வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம உருளைக்கிழங்கோட நன்மைகள் மற்றும் தீமைகளை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். உருளைக்கிழங்கு நாம அன்றாடம் நம்மளுடைய சமையல்ல பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான பொருள் அப்படின்னே சொல்லலாங்க. உலகத்தோட முதல் 10 விருப்பமான உணவுகள்ல ஒண்ணு. அதோட நிலத்தடியில வளரக்கூடிய ஒரு வகை கிழங்குங்க. இது தென் அமெரிக்க கண்டத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு சாகுபடி. இது காலனித்துவ நாடுகளை சேர்ந்த வர்த்தகர்களால் உலகம் முழுவதும் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. உருளைக்கிழங்கை வேக வச்சு அப்படியே சாப்பிட்டா பசி தீரும். இந்த உருளைக்கிழங்கு உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ற உணவாகும். இங்க அதிகம் உருளைக்கிழங்கு சாப்பிடறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் தீமைகளை தான் நம்ம பார்க்க போறோம் சொல்லியிருந்தேன். தொடர்ந்து வீடியோக்குள்ள போயிடலாம். குழந்தைகளுக்கான உணவாக இந்த உருளைக்கிழங்கு இருக்குதுங்க. உருளைக்கிழங்கு எல்லா வயதினருக்கும் எளிதில ஜீரணிக்கக்கூடிய உணவுப் பொருள். உருளைக்கிழங்கு கார்போஹைட்ரேட் நிறைஞ்ச உணவு. அதிக ஆற்றல் கொண்ட உணவாகவும் அதே சமயம் எளிதில ஜீரணிக்கக்கூடிய உணவாகவும் கருதப்படுது. எனவே கடினமான உணவுகளை ஜீரணிக்க முடியாத குழந்தைகள், வயதானவர்களுக்கு உருளைக்கிழங்கு சார்ந்த உணவுகளை மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அதே சமயம் ஒரே நாள்ல நிறைய உருளைக்கிழங்கு சாப்பிடுறத தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா உருளைக்கிழங்க அதிக அளவுல சாப்பிடுறதுனால வாயு பிரச்சனைகள் ஏற்படுது. சரி, இப்ப இந்த உருளைக்கிழங்கோட மருத்துவ பயன்களை நம்ம பார்த்துடலாம். நார்ச்சத்துங்க. உருளைக்கிழங்கு நார்ச்சத்து அதிகம் உள்ள ஒரு கிழங்கு. உருளைக்கிழங்கு தொடர்ந்து சாப்பிடுறவங்களுக்கு அதுல இருக்கிற நார்ச்சத்து உடலால உறிஞ்சப்பட்டு செரிமான உறுப்புகளின் சீரான இயக்கத்தை சரி பண்ணி மலச்சிக்கலை தடுக்குது. அது மட்டும் இல்ல, உடல்ல உள்ள பெருங்குடல் செல்கள் உற்பத்தியை முற்றிலுமா தடுக்குது. ரத்தத்துல அதிக கொலஸ்ட்ரால் சேர்வதை தடுக்குதுங்க. அதோட கூடவே இதய நோய்கள் வராமலும் தடுக்குது. அடுத்ததா எல்லாருமே ஆசைப்படுற முக அழகு, அது அதிகரிக்கவும் செய்யுமா இந்த உருளைக்கிழங்கு நாம தொடர்ந்து சாப்பிட்டு வந்தா. உருளைக்கிழங்கு முகம் மற்றும் உடலோட மற்ற பகுதிகளில் இருக்கிற தோலுக்கு பல வழிகள்ல நன்மை பயக்குது. உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைச்சு பசும்பால்ல கலந்து முகத்துல பூசி ஒரு மணி நேரம் கழிச்சு முகத்தை கழுவுனீங்கன்னா முகத்துல உள்ள எண்ணெய் பசை நீங்கிடும். இது முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை முற்றிலுமா தடுத்து முகத்திற்கு அழகு சேர்க்குது. முகத்துல ஏற்படுற சுருக்கங்களை தடுத்து இளமை தோற்றத்தை கொடுக்குது. சரும வறட்சியை தடுக்குது. சருமத்தை ஈரப்பதமாகவும் மிருதுவாகவும் வச்சிருக்குது. அடுத்ததா ஸ்கர்வி தடுப்புங்க. உருளைக்கிழங்குல விட்டமின் சி அண்ட் கரோட்டின் அதிகம் இருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுது. இந்த விட்டமின் சி குழந்தைகளுக்கு ஏற்படுற ஸ்கர்வி நோயை தடுக்குது. எனவே சின்ன குழந்தைகள்லாம் விட்டமின் சி நிறைந்த உருளைக்கிழங்க சாப்பிட்டா ஸ்கர்வி பாதிப்பு வெகுவாக குறையும்னு சொல்றாங்க மருத்துவர்கள். அடுத்ததா ரத்த அழுத்தத்தை குறைக்குது. ஊட்டச்சத்து குறைபாடு, மன அழுத்தம், அதிக எடை, செரிமான கோளாறுகள், நீரிழிவு இதெல்லாமே ரத்த அழுத்த பிரச்சனைகளுக்கு பங்களிக்குது. உருளைக்கிழங்குல நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. நார்ச்சத்து ரத்தத்துல உள்ள கொழுப்போட அளவை குறைக்க உதவுது. அதே நேரத்துல பொட்டாசியம் ரத்தத்துல ஆக்சிஜனை உறிஞ்சுவதை அதிகரிக்குது மற்றும் உயர் ரத்த அழுத்தம் போன்ற கோளாறுகளை தடுக்குது. எனவே உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க உருளைக்கிழங்க அளவோட சாப்பிடணும்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க.
அடுத்ததாக மூளையோட செயல்பாட்டை மேம்படுத்துது. குளுக்கோஸ் உடலில் உற்பத்தி செய்யப்படும் சர்க்கரை மனித மூளையின் செயல்பாட்டின் அடிப்படை. மேலும் அமினோ அமிலங்கள், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், அதிக அளவு பிராணவாயு, இந்த காரணிகள் மூளையோட சரியான செயல்பாட்டுக்கு அடிப்படை காரணிகள்னே சொல்லலாம். உருளைக்கிழங்குல இப்ப நாம சொன்ன அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. உருளைக்கிழங்கு அதிகம் சாப்பிடுறவங்களுக்கு ரத்தத்துல உள்ள கார்போஹைட்ரேட் அண்ட் கொழுப்புச்சத்து காரணமா உடல் மற்றும் மனசோர்வுலாம் நீங்கி மூளை சுறுசுறுப்பா இயங்கும், இருக்கவும் செய்யும். சிறுநீரக கற்களை கரைக்குது. உங்களோட தினசரி உணவுல யூரிக் அமிலம் அதிகமா இருந்தா எதிர்காலத்துல சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்புகள் அதிகம். தேங்காய் எண்ணெயில கால்சியம் அண்ட் இரும்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. அது மட்டும் இல்ல, கால்சியம் படிவுகளை கரைக்கிற மெக்னீசியம் இதுல இருக்கு. அடுத்ததாக புற்றுநோயை தடுக்குது. பல வகையான புற்றுநோய்கள் நீண்ட காலமா மனித இனத்தை அச்சுறுத்திட்டு வருது. ஆனா இந்த நூற்றாண்டுல பல்வேறு வகையான புற்றுநோய்கள் உலக மக்கள் அனைவரையும் பாதிக்குது. புற்றுநோயை தடுக்கிற ஆற்றல் கொண்ட உணவுப் பொருட்கள்ல உருளைக்கிழங்கும் ஒண்ணுங்க. விட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றம் நிறைந்தது. இதில் கரோட்டின் சத்துக்கள் இருக்கு. மேற்கத்திய நாடுகள்ல நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகள் இந்த ஊட்டச்சத்துக்கள் நம்மளோட ரத்தத்துல ப்ரீ ரெடிக்கல்களை உருவாக்குவதை தடுக்குதுன்னும் புற்றுநோயை தடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட் அண்ட் புரதச்சத்து அதிகம் இருக்கிறதுனால உடல் எடை கூட உதவுது. அதே நேரத்துல அவை நிறைவுற்ற கொழுப்புல மிக குறைவுங்க. அத்தகைய உருளைக்கிழங்க தயிர் அண்ட் வெண்ணெய் சேர்த்து சமைக்கிறது மூலமா குறுகிய காலத்துல உடல் எடையை அதிகரிச்சு ஆரோக்கியமான நிலையை அடைகிறாங்க. உருளைக்கிழங்குல vitamin B complex, vitamin C சத்துக்கள் இருக்கு. கார்போஹைட்ரேட்டுகள் உடலுக்கு அதிக சத்துக்களை கொடுத்து உடல் மற்றும் மனச்சோர்வை தடுக்குது. அதனாலதான் விளையாட்டு வீரர்கள் உருளைக்கிழங்க அதிக அளவுல சாப்பிட அறிவுறுத்தப்படுறாங்க. அடுத்தா பாத்தீங்கன்னா நம்ம இதயத்தை வலுப்படுத்துது. பொட்டாசியம் மனித இதயத்தின் சீரான செயல்பாட்டுக்கு இன்றியமையாத ஊட்டச்சத்தை சொல்லலாம். உருளைக்கிழங்குல பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. இந்த பொட்டாசியம் உடல்ல இருக்கிற நரம்புகள்ல பதற்றம் ஏற்படாம தடுக்குது. இதய ஆரோக்கியத்திற்கும் பொட்டாசியம் அவசியம். உருளைக்கிழங்குல பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த அழுத்தம் மற்றும் இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை பராமரிக்க உதவுது. வாரம் ஒரு முறை அல்லனா 2 முறை உருளைக்கிழங்க சாப்பிடுறது இதய ஆரோக்கியத்திற்கும் இதய நோய்களை தடுக்கிறதுக்கும் நன்மை பயக்கும். உருளைக்கிழங்கோட தீமைகள்னு பார்த்தோம்னா முளைத்த உருளைக்கிழங்கு சாப்பிடறதை தவிர்த்துடுங்க. ஏன்னா முளைத்த உருளைக்கிழங்குல அதிக நச்சுக்கள் இருக்கு. எனவே இது குடல் இறக்கத்தை எரிச்சலூட்டுது, குடல் தொடர்பான கோளாறுகளை ஏற்படுத்துது. இந்த முளைத்த உருளைக்கிழங்கு சாப்பிடறதுனால வயிற்று வலி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படும். உருளைக்கிழங்கு சாப்பிடறதுனால வாயு கோளாறுகள் ஏற்படுது. இந்த உருளைக்கிழங்க அதிகமா உட்கொள்றது தலைவலி, உயர் ரத்த அழுத்தம், காய்ச்சல் மற்றும் விரைவான இதய துடிப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கர்ப்ப காலத்துல இந்த முளைத்த உருளைக்கிழங்க சாப்பிடறதை தவிர்த்துடுங்க. ஏன்னா கர்ப்ப காலத்துல இதை சாப்பிடறதுனால குழந்தைகளுக்கு பிறவி குறைபாடுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மறந்துடாதீங்க, முளைத்த உருளைக்கிழங்கு அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுதான்.
அளவோட சாப்பிட்டா இந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு பல வகைகள்ல நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவை அமைஞ்சிருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளவை இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு பொருளினுடைய நன்மை தீமைகளை அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை அடுத்து வேறொரு அருமையான பயனுள்ள பொருளோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.